Hello friends, welcome back to my channel. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வீடியோ பார்த்துடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம வந்து ரேஷன் அரிசியில் பந்து மாதிரி புசு புசுன்னு வர்ற இட்லி எப்படி செய்யலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து 1/4 கிலோ உளுந்து, 2 கிலோ ரேஷன் குண்டு குண்டாக இருக்குமே அந்த அரிசி தான் நான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். பச்சை அரிசி சேர்க்கலை, நம்ம வீட்டில் இருக்கிற அரிசியும் சேர்க்கலை, ரேஷன் குண்டு அரிசி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். 2 கிலோ அரிசிக்கு 1/4 கிலோ உளுந்து நான் சேர்த்துருக்கேன். உளுந்தை வந்து ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். உளுந்தை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா கழுவிட்டு ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அந்த ஊற வச்ச தண்ணியவே நம்ம ஊற்றி மாவு அரைச்சிக்கணும். ஐஸ் கட்டியும் சேர்த்து அரைக்கணும். அப்படி அரைச்சோம்னா மாவு நல்லா பொங்கி வரும். இந்த ரேஷன் அரிசியை வந்து ஒரு 4 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டோம்னா அதில் எந்த ஒரு வாடையுமே இருக்காது. மாவு நல்லா வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும். இட்லி சூப்பராக இருக்கும், தோசையும் சூப்பராக இருக்கும், பணியாரம் செஞ்சோம்னாலுமே சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளோட ஐஸ் கட்டியுமே சேர்த்துட்டு மாவு அரைச்சிடலாம். எப்படி மாவு பொங்கி வருதுன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் வந்து அரிசியை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா வெள்ளை வெள்ளையர்னு இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், உளுந்து மாவு எவ்வளோ பொங்கி வருதுன்னு பாருங்கள். ஐஸ் கட்டி சேர்த்து அரைச்சோம்னா, ஐஸ் வாட்டர் ஐஸ் கட்டி சேர்த்து அரைச்சோம்னா இந்த மாதிரி நல்லா மாவு வரும். இட்லியுமே சாப்பிட்றதுக்கு நல்லா மெதுவாக இருக்கும் இந்த மாதிரி ஐஸ் வாட்டர் ஐஸ் கட்டி சேர்த்து அரைச்சோம்னா. இப்போ நம்ம அரிசியையும் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். உளுந்தை வந்து எடுத்துட்டோம். இப்போ அரிசி சேர்த்து இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பையுமே சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா அரைச்சிட்டோம். இப்போ அரிசி உளுந்து எல்லாத்தையுமே அரைச்சிட்டோம். நல்லா கையால் கலந்து விட்டுட்டு 8 மணி நேரம் புளிக்க வச்சுட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா 8 மணி நேரம் புளிச்சிருச்சு. நல்லா கிண்டி விட்டுட்டு நமக்கு தேவையான அளவு எடுத்துகிட்டு மிச்சத்தை ஃப்ரிட்ஜில் ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சிடலாம். இப்போ வந்து நான் இட்லி செய்கிறதுக்கு தேவையான அளவு எடுத்திருக்கேன். இந்த மாவு வந்து இட்லி, தோசை, பணியாரம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஆப்பத்துக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ இட்லி ஊற்றி காட்டுறேன். குண்டு குண்டாக சூப்பராக இருக்கும். நல்ல பஞ்சு மாதிரி இருக்கும். இப்போ இட்லி ஊற்றியாச்சு, வேகட்டும் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான நம்மளோட பந்து மாதிரி இட்லி ரெடி ஆயிருச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம்.
நம்ம வந்து இதில் எந்த ஒரு பச்சரிசி சேர்க்கலை, வீட்டில் இருக்கிற அரிசியும் சேர்க்கலை. ரேஷனில் அந்த குண்டு அரிசி போடுவாங்களே, அந்த குண்டு அரிசி மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். பிச்சு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், சூப்பராக எவ்வளோ மெதுவாக இருக்குன்னு பாருங்கள். நான் ஒரு கையால் வீடியோ எடுத்துகிட்டு இன்னொரு கையில் தான் பிச்சு காட்டுறேன். பாருங்கள், சூப்பராக பந்து மாதிரி இட்லி ரெடி ஆயிருச்சு. கால் கிலோவுக்கு 2 கிலோ அரிசி சேருங்க, கரெக்டாக இருக்கும். சூப்பராக நம்மளோட இட்லி ரெடி ஆயிருச்சு. நீங்கள் இந்த இட்லியை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், எந்த ஒரு வாடையுமே இருக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.